ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களை யாவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நமக்கு கொஞ்சம் நேரமாகிவிட்டது. சீக்கிரமாக நான் என்னுடைய இந்த செய்தியை முடித்து விடுகிறேன். ஏன்னா நம்ம எவ்வளவு கலை நிகழ்ச்சிகளை நாம் பார்த்தாலும் அதில் கலந்து கொண்டாலும் தேவனுடைய வார்த்தை, இந்த வேத வசனத்தில் சொல்லப்படுகிற வார்த்தை, அதுதான் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும், நம்முடைய வாழ்க்கையை ஆசீர்வதிக்கும். எனவே தான் இந்த வார்த்தையை சொல்லாம இந்த ப்ரோக்ராம் செய்கிறதில்லை. இயேசு கிறிஸ்து ஏன் பிறந்தார் என்பது குறித்தான ஒரு வசனத்தை உங்கள் மத்தியில, அதாவது நான் எப்பவுமே சொல்றது வழக்கம், இயேசு கிறிஸ்து பிறந்த காரணத்தை சொல்ல வேண்டும் என்றால் அது ஏராளமான காரணங்கள் இருக்கிறது. ஆனால் நாம் சொல்ல முடிந்த அந்த நேரத்தில் சொல்ல முடிந்த ஒரு சில காரியங்களை மாத்திரம் தான் நாங்கள் சொல்லுகிறோம். அதுல ஒரு காரியம் நீங்க எடுத்து வாசிங்க. எபிரேயர் நிருபத்துல 10ஆம் அதிகாரம் 5, 6, 7 வசனங்களை வாசிங்க. எபிரேயர் 10, 5, 6, 7. 10ஆம் அதிகாரம் 5, 6, 7 வசனங்கள். அவர் உலகத்துல பிரவேசி, இயேசு உலகத்துல பிறக்கும் போது விரும்பவில்லை. ஒரு சரீரத்தை இயேசு சொல்றாரு பாருங்க, ஒரு சரீரத்தை எனக்கு என்று ஆயத்தப்படுத்தினீர் என்று இயேசு சொன்னாரா பாருங்க, தேவனே உமது சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சந்தோஷத்தோடு வந்தாராம். நான் எப்பவுமே சொல்றது வழக்கம் என்னன்னா, தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்து பரலோகத்தை விட்டு பூமிக்கு பிறந்தது இந்த பூமியில அவர் அடிக்கப்பட்டு சாக வேண்டும், அதற்காகத்தான். பழைய ஏற்பாட்டின் நாட்கள்ல பலி கொடுத்தாங்க, அநேக பலிகளை கொடுத்தாங்க, ஆடு மாடு புறா இப்படியாக பலிகளை கொடுத்தாங்க. பலிகளை கொடுத்து தேவனை அவர்கள் சாந்தப்படுத்தினாங்க. ஏன்னா மனுஷனுடைய பாவம் பெருகினது, அதனால பலி கொடுத்தாங்க. தெய்வம் அதனால் சாந்தமானது என்று சொல்லி பழைய ஏற்பாட்டில் அவர்கள் அதை செய்தார்கள். ஆனா புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் என்னையே தருகிறேன், என்னையே பலியாக தருகிறேன் சொல்லி வந்தாராம். வரும்போது என்ன சொன்னாரு? தேவனே உம்முடைய சித்தத்தின்படி, அதாவது உம்முடைய பிரியத்தின்படி செய்ய நான் இதோ வருகிறேன் என்று சொன்னாராம். கடவுளுடைய பிரியத்தின்படி செய்ய வருகிறேன். இப்ப கடவுளுடைய பிரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்துல மனுஷன் ஒரு சந்தோஷமான நல்ல பரிபூர்ணமான வாழ்க்கையை வாழ்வது. நீங்க யாரோ ஒருத்தவங்க எடுத்தவங்க வாசிங்க, யோவான் சுவிசேஷத்துல 10ஆம் அதிகாரம் 10வது வசனம். யோவான் 10:10. நானே சொல்லிடுறேன், நேரம் கடத்த நேரம் விருப்பம் இல்லை. நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன் அப்படின்னு இயேசு கிறிஸ்து. இயேசு சொன்ன வார்த்தைங்க என்ன சொன்னார் தெரியுமா? நானும் உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும், ஜீவன்னா வாழ்க்கை, உங்க வாழ்க்கை நல்லபடியா மாறவும் பரிபூர்ணம் அடையவும் அதற்காகத்தான் நான் வந்தேன் அப்படின்னு வாசிங்களா? யாரோ ஒருத்தர் வாசிங்க. வேறொன்றுக்கு வரமாட்டான். நானும் அவைகளுக்கு, அவைகளுக்கு என்றால் நமக்கு, அவர் சொல்றாரு, நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் ஜீவன் இல்லாத வாழ்க்கை அப்படிம்பாங்க. இயேசு கிறிஸ்து ஒரு மனுஷனுக்குள்ள வந்துட்டார்னா அவனுடைய வாழ்க்கை ஜீவன் உள்ள வாழ்க்கையா மாறுது, சந்தோஷம் நிறைந்த வாழ்க்கையா மாறுகிறது. அல்லேலூயா. அதற்காக தான் இயேசு வந்தார். அவர் சொல்றாரு, நானும் உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த வாழ்க்கை, அந்த ஜீவன் அது பரிபூர்ணமடையும் வந்தேன். உங்களையும் எங்களையும் என்னையும் கர்த்தர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் பரிபூர்ண வாழ்க்கை வாழும்படியாக இந்த பூமிக்கு வந்தாருங்க. எனவே எனக்கு அன்பான இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பான ஜனங்களே, இயேசு கிறிஸ்து உங்களை நேசித்து, ஐயாவே நல்ல கிறிஸ்தவர்களாக அவர்களை பார்த்து நான் சொல்லவில்லை, இந்த உலகத்துல பிறந்த ஒவ்வொரு மனுஷனையும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நேசித்து இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். கடவுளின் சித்தத்தின்படி செய்ய. அப்ப தேவனுடைய சித்தம் என்னன்னு நான் சொன்னேன். நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும்? பரிபூர்ணமா இருக்கணும், எல்லாம் நிறைந்தவர்களாக. அதாவது சந்தோஷம், சமாதானம், ஐஸ்வர்யங்கள், இப்படி எல்லா காரியங்களும் நிறைந்தவர்களாக. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பிசாசு போராடி கொண்டிருக்கிறான். நம்ம பார்த்தோம், வாசிச்சாங்க, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். திருடன் என்றால் யாரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது? பிசாசை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பிசாசு என்பவன் இந்த உலகத்தில் உண்டு. அவன் எதுக்கு வந்தானா, எதுக்கு வருகிறானா? நம்மை திருட, நம்மிடத்தில் உள்ளவைகளை திருட. திருடனா பொருளை திருடிட்டா பரவாயில்லைங்க, ஆனா நிம்மதியை திருடிடுறான், சந்தோஷத்தை திருடிடுறான், சமாதானத்தை திருடிடுறான். இப்படி அநேக காரியங்களை நமக்கு அவசியமானது பொருள் உலகத்துல பெரிய அவசியம் சொல்ல முடியாது. ஆனா அதை பார்க்கல முக்கிய அவசியம் என்ன தெரியுமா? நமக்கு நிம்மதி வேணும் இந்த உலகத்துல. இயேசு அதான் சொன்னாரு, நான் என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், என்னுடைய சமாதானத்தை சொன்னாரு. ஏன் அப்படின்னா, இந்த உலகத்துல இருக்க எந்த மனுஷனும் நிம்மதியா இருந்தா அந்த நிம்மதியை எடுத்துடலாம். ஆனா இயேசு கிறிஸ்துக்குள்ள இருக்கிற சமாதானத்தை, நிம்மதியை யாராலையும் எடுக்க முடியாது. அதனாலதான் இயேசு சொன்னாரு, நான் என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களிடத்துல எல்லாம் இருக்கலாங்க, ஆனா வாழ்க்கையில நிம்மதி இல்லாவிட்டால், சந்தோஷம் இல்லாவிட்டால் என்ன பிரயோஜனம்? யோசித்து பாருங்க. பைபிள்ல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, மனுஷன் இந்த உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன அப்படின்னு சொல்லி. ஆத்துமா அதுல உயிர் இல்லாம, சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம அதை நஷ்டப்படுத்தினா நமக்கு என்ன இந்த உலகத்தில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் சொல்லுங்க? இயேசு கிறிஸ்து சொன்னாரு, ரெண்டு காரியம் சொன்னாரு. என்னன்னா, ஒண்ணு, கெட்டு போனதை ரட்சிக்க நான் வந்தேன் அப்படின்னாரு. என்னது? உங்க வாழ்க்கையில எது எதெல்லாம் கெட்டு போச்சோ அதையெல்லாம் மீட்டு தர வந்தாராங்க. இன்னொன்னு சொல்றாரு, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்தார் என்று சொல்லி. இயேசு மனுஷகுமாரன், இயேசு எதுக்கு வந்தாராம்? இழந்து போனதை தேட. உங்க வாழ்க்கையில எதெல்லாம் இழந்து போனீங்களோ இந்த நாள்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இயேசுவை நீங்க கூப்பிடுங்க, இயேசுவே நீங்க இழந்து போனதை தேட ரட்சிக்க வந்தீங்க, நான் அநேக காரியங்களை இழந்து போயிருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில இதெல்லாம் எப்ப திருப்பி தரப்போறீங்க? ஆண்டவர்கிட்ட கேட்கலாம், அன்போடு கேட்கலாம், அதிகாரத்தோடு கேட்கலாங்க. என்ன பைபிள் சொல்லுகிறது, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்கள், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளும்.
எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து உங்கள் தகப்பனா இருக்கிறார், உங்கள் தந்தையா இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில வியாதி இருக்கும் என்றால், கடன் பாரங்கள் இருக்கும் என்றால், பிரச்சனைகள் இருக்கும் என்றால், போராட்டம் இருக்கும் என்றால், அது உங்க வாழ்க்கையில பரிபூர்ணத்தை கொண்டு வராதுங்க. இந்த இயேசு ஒருவர் வந்து விட்டார் என்றால் எல்லாம் மாறிடும். பரிபூர்ணமான வாழ்க்கையை வாழ்கிறவர்களாய் மாறுவீர்கள். அல்லேலூயா. எனவே இதற்காகவே இயேசு வந்தார். பரலோகத்தின் பிதாவின் சித்தத்தின்படி செய்ய இயேசு கிறிஸ்து வந்தார். இந்த நாளிலே இந்த இயேசு உங்களை அழைக்கிறாருங்க. நான் உன்னை அழைக்கிறேன், நீ என் பிள்ளையா வருவாயா? நான் உனக்காக ரத்தம் சிந்தினேன், நான் உனக்காக என்னுடைய வாழ்க்கையை கொடுத்தேன், நீ என் பிள்ளையாய் வருவாயா என்று சொல்லி இந்த ராத்திரி வேளையில ஆண்டவர் கேட்கிறார். எல்லார் கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். உங்களுக்காக நான் ஒரு ஜெபிக்கிறேன். எல்லார் கண்களை மூடி ஆண்டவர் இயேசு நோக்கி பாருங்க. அவர் உங்கள் தகப்பன்ங்க, அவர் உங்கள் தகப்பன், உங்களுக்கு ரத்தம் சிந்தியவர். ராத்திரி வேளையில கேளுங்க, அப்பா என் வாழ்க்கையில சமாதானம் வேணும், சந்தோஷம் வேணும், நிம்மதி வேணும்ப்பா. இழந்தவைகளெல்லாம் நான் பெற்றுக்கொள்ள வேண்டுமே. என் வாழ்க்கையில எத்தனையோ வருஷங்கள் நான் இன்னும் இழந்து போயிட்டே இருக்கிறேன். என் அன்பு சகோதரியே, நீ இழந்து போனவைகள் எல்லாம் பெற்றுக்கொள்ளும்படியாக இயேசு உன் வாழ்க்கையில வரட்டும். விட்டுக்கொடு. எத்தனையோ காரியங்களை கையில வந்து அது கெட்டு போய் வீணா போய் அதை அனுபவிக்க முடியாம போயிருக்கிறேன் ஆண்டவரே. இந்த ராத்திரி வேளையில இயேசு சொல்றாங்க, எதெல்லாம் உன் கையில வந்து கெட்டு போச்சோ, உன் வீட்டுல வந்து கெட்டு போச்சோ, அதையெல்லாம் திரும்ப உயிர்ப்பிக்கும்படியாக நான் உன்னிடத்துல வந்திருக்கிறேன். இந்த வார்த்தையின் மூலமாக உன்னோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் இயேசு உனக்காக பிறந்த, உனக்காக தன்னுடைய உயிரை கொடுத்த, தன்னுடைய ரத்தம் முழுக்க சிந்திய இந்த இயேசு சொல்லுகிறார், நான் உனக்காக என்று சொல்லி, நான் உனக்காக என்று சொல்லி. நல்ல பிதாவை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நல்ல அருமையான பிள்ளைகள் மத்தியில் நீங்க பேசுனீங்கப்பா. இந்த வார்த்தைகள் தொடர்ந்து பேசணும். நான் சுருக்கமா பேசியிருக்கிறேன். ஆனாலும் நீர் அவர்களுக்குள்ளாய் உம்முடைய சிந்தனைகளை, உம்முடைய எண்ணங்களை, நீர் எதற்காக இந்த பூமியில பிறந்தீர், இவர்களுக்காகவே என்பதை நீர் அநேக காரியங்கள் மூலமாக தொடர்ந்து நீர் வெளிக்காட்டிக் கொண்டே இருப்பீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்க எல்லா வியாதியின் வல்லமைகள் வெளியேறட்டும், பலவீன கட்டுகள் உடையட்டும், பிசாசின் கட்டுகள் வெளியேறட்டும். ஆண்டவர் குடும்பங்களை கர்த்தர் வந்திருக்கிற ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவர் எங்களுக்காய் பிறந்த பாலன், நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார் என்று சொன்னபடி ஆண்டவர் அதிசயமான தெய்வம் அவருடைய வாழ்க்கையில் அதிசயம் இந்த நாளிலே செய்வீராக, அற்புதங்கள் இந்த நாளிலே செய்வீராக, நன்மைகள் செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிற ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. அருமையானவர்களே.